Welcome to Anjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம கீரை தால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எந்த கீரைனாலும் ஓகே, உங்களுக்கு விருப்பமான கீரையை வச்சு பண்ணலாம். நான் இன்றைக்கி பொன்னாங்கண்ணி வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். செய்ய தேவையான பொருட்கள்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கட்டு பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா சுத்தமாக ஆஞ்சி எடுத்துட்டு அதை நல்லா அலம்பி தண்ணி வடிச்சிட்டு எடுத்தாச்சு. அதை வந்து ரஃப்பாக சாப் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடிசாக அரியணுங்கிறது இல்லை, ஒன்று ரெண்டாக அரிஞ்சிருந்தா போதும். இப்போ இது பொன்னாங்கண்ணிக்கு பதிலாக நீங்கள் வந்து பாலக்கீரை இல்லை அரைக்கீரை, தண்டுக்கீரை எதுனாலும் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா நறுக்கிக்கலாம். நான் வந்து காரத்துக்கு பச்சை மிளகாயும் மிளகா வத்தலும் தான் சேர்க்குறேன், காரப்பொடி எதுவும் கிடையாது. அதனால 2 பச்சை மிளகா நறுக்கியிருக்கேன். இப்போ புளிப்புக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் புளி தண்ணியும் விட போகிறேன், அதனால ஒரு தக்காளி தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் புளி தண்ணி விடலைன்னா அதுக்கு பதிலாக தக்காளியே ஃபுல் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ தக்காளி நறுக்கியாச்சு. ஒரு இலுப்பு சட்டியை அடுப்பில் வச்சு சூடாக்கி அதில் எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு போடுவோம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா ஜீரகம் போட்டுப்போம். ஜீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். மிளகா வத்தல் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதில் பெருங்காயம் சேர்த்து நம்ம நறுக்கி வச்சிருக்கிற பச்சை மிளகாயும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் வதங்கணுங்கிறது இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ நறுக்கி வச்சிருக்கிற கீரையையும் இதில் சேர்த்துடலாம். கீரையை லைட்டாக 2 திருப்பு திருப்பி விட்டுட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி தண்ணியில் ஊற வச்சு நனைச்சி வச்சுருக்கேன், அதை கரைச்சி இதில் விட்டுப்போம். ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணியில் கரைச்சிக்கணும் நம்ம. இப்போ கீரை வந்து புளி தண்ணியிலையே வேகணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்த்துப்போம். மூடி போடாமல் ஓப்பன்லேயே கீரை வேகட்டும். இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்தாச்சு. எடுத்து கையால் நசுக்கி பார்த்தோன்னா நல்லா மசிஞ்சிரும். இதோ இந்த மாதிரி மசியணும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். எனக்கு இப்படி இருந்தால் பிடிக்கும், அதனால நான் இப்படியே வச்சுக்கிறேன். ஒரு கப்பு துவரம்பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ பருப்பு விட்டதுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், நம்மளுக்கு கீரை தால் தயாராயிரும். இது குழம்பு மாதிரியும் விட்டுக்கலாம், காய் மாதிரியும் தொட்டுக்கலாம். அதனால 2 in 1 ஆயிரும். இது சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த கீரை தால் விட்டு ஊறுகாயும் அப்பளமும் தொட்டுட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.